அனைவருக்கும் வணக்கம். நாளை மே 23 வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு மாதம் வருகின்ற பௌர்ணமியும் மிகவும் சிறப்பானது. அதிலும் வைகாசி மாதம் வருகின்ற பௌர்ணமியானது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஏனென்று பார்த்தோம் என்றால் வைகாசி விசாகமும் வைகாசி பௌர்ணமியும் ஒரே நாளில் ஆரம்பமாகிறது. இந்த வைகாசி விசாகம் முடிவதற்கு முன்பாகவே வைகாசி பௌர்ணமியானது ஆரம்பமாகின்றது. இந்த வைகாசி பௌர்ணமி என்று முருகன் அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த பௌர்ணமியானது மிகவும் சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுகிறது. இந்த பௌர்ணமி நாள் முடிவதற்குள் நாம் நம்மளால் முடிந்த அளவிற்கு தானங்களை செய்ய வேண்டும். அதிலும் நம்மளிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், வினைகள் அனைத்தையுமே போக்க வேண்டும் என்றால் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நம்மால் முடிந்த தானங்களை அளிக்க வேண்டுமாம். அப்படி இந்த சில தானத்தை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நாள் முடிவதற்குள் மே 23 இரவு 8 மணி முடிவதற்குள் நம்ம இந்த தானத்தை பறவைகளுக்கு அளித்தோம் என்றால் மிக பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். முதல்ல இந்த பௌர்ணமியை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கொள்வோம். வைகாசி பௌர்ணமி எப்பொழுது வருகிறது, அன்றைய தினம் எந்த நேரத்தில் பூஜை செய்து வழிபட வேண்டும் என்று நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். உதய நாளிகை என்று கூறப்படும் சூரியன் உதயமாகும் போது இருக்கும் திதியை கணக்கிடும் அடிப்படையில் பௌர்ணமி மே 23ஆம் தேதி வியாழன் அன்று வர இருக்கிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி மிக விசேஷமானது. வைகாசி மாதத்தில் வரும் வைகாசி நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதி ஏற்படும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது. வைகாசி மாதம் பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது, பௌர்ணமி திதி நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி பார்த்துவிடலாம். இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரத்தில் வியாழன் அன்று வரும். பௌர்ணமி என்று முருகப்பெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் வியாழன் அன்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்வதும் உகந்தது. நம்ம இந்த பௌர்ணமி, அதாவது மே 23 வருகின்ற இந்த வைகாசி பௌர்ணமி அன்று தான் முருகன் அவதரித்ததாக கூறப்படுகிறது. எனவே நீங்கள் முருகனை நினைத்து கொண்டும் இந்த ஒரு பௌர்ணமியை கொண்டாடி வரலாம். எனவே இந்த ஒரு பௌர்ணமியை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து ஒரு வருடம் வரை நாம் காத்திருக்க வேண்டுமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு பௌர்ணமியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களால் எவ்வளவு இந்த பௌர்ணமியில் உங்களால் என்ன என்ன கோவில்களுக்கு செல்ல முடியுமோ சென்று விடுங்கள். முடிந்தால் நாளை, அதாவது மே 23 வைகாசி பௌர்ணமி என்று தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், சிவபெருமான் போன்ற அருகில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று முடிந்தால் உங்களது பெயரில் ஒரே ஒரு அர்ச்சனை மட்டும் செய்துவிட்டு வந்துவிடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் ஒரு செயலை நீங்கள் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். இந்த வீடியோவை முழுமைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்பொழுது நம்ம கூற வருகின்ற கருத்து என்னவென்று உங்களுக்கு முழுமையாக புரியும். அதாவது இந்த பௌர்ணமி நாளில் நம்ம சில பொருட்களை தானமாக வழங்கணுமா, அதுவும் பறவைகளுக்கு நம்ம வழங்குறதுனால நம்மிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கர்ம வினைகள் அனைத்துமே நம்மளை விட்டு ஓடிவிடுமாம். உங்களுக்கு அனைவருக்குமே பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படி நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகுவதற்கு இந்த பறவைகள், விலங்குகள் மூலம் வாயில்லா ஜீவன்களுக்கு நாம் அதுவும் இந்த ஒரு நாளில் நம்ம இந்த உணவை அளிக்கிறதுனால நம்மிடம் இருக்கிற அனைத்து விதமான கவலைகள், கஷ்டங்கள், சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்காம். இந்த ஒரு நாளில் நமக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் அதனையும் நம்ம நினைத்து கொண்டு பறவைகளுக்கு உணவை வந்து அளிக்கணுமா. அப்படி நீங்கள் அளிக்கின்ற உணவை காலை இல்லைன்னா மாலை இந்த நேரத்தில் நீங்கள் அளித்துட்டு வந்தீங்கன்னா மிகவும் நல்லது. ஏனென்று பார்த்தோம் என்றால் மதிய நேரத்தில் பறவைகள் வந்து எந்த உணவையும் சாப்பிட விரும்பாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடு தேடியும் வீட்டிற்கு அருகிலேயும் பறவைகள் வந்து வராது. காலை நேரத்தில் எழுந்த உடனேயோ இல்லைன்னா மாலை நேரத்திலேயோ நீங்கள் சாப்பாடை வந்து வைக்கணும். அப்படி நீங்கள் வைக்கின்ற சாப்பாடு இருக்குல்லவா, அன்னம், அந்த அன்னம் நம்ம சோறு பொங்குன உடனேயே அதை வீட்டில் இருக்கக்கூடிய யாருமே சாப்பிடுவதற்கு முன்னாடி பறவைகளுக்கு நீங்கள் அளிக்க வேண்டுமாம். பறவைகளுக்கு நீங்கள் அளித்து அதை பறவைகள் சாப்பிட்ட பின்புதான் வீட்டில் இருக்கிற அனைவரும் சாப்பிட வேண்டுமாம். இல்லைன்னா பறவைகளுக்கென்று நீங்கள் நாளை தனியாக கூட பறவைகளுக்கென்று சாப்பாடை பண்ணுங்க. பண்ணி அதில் அன்னம் வெறும் சோறு பொங்கினாலே போதும். அதில் சிறிதளவு கடுகு, அதுக்கப்புறமா சிறிதளவு சீரகம், இந்த இரண்டையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்து உங்களது கைகளால் பிணைந்து அதுக்கப்புறமா அதை கொண்டு போய் காக்கைக்கு நீங்கள் உணவாக அளிக்கணும். காக்கைக்கு மட்டுமல்ல, வீட்டுக்கு அருகில் எந்த உயிரினம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உயிரினங்களுக்கு நீங்கள் உணவாக அளிக்க வேண்டும். பறவைகள் உங்களது வீட்டிற்கு அருகில் வரவில்லை என்றால் வாயில்லா ஜீவன், மாடு, நாய் போன்ற ஜீவன்கள் நமது வீட்டுக்கு அருகில் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அப்படி நாய் இருந்தால் அதற்கும் நீங்கள் வெறும் சாப்பாடு தயிர் ஊற்றி வைக்கலாம். இப்படி நீங்கள் பண்ணுறதுனால நாளைய தினம் நீங்கள் இப்படி சாப்பாடு வைக்கும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கும் அதை நீங்கள் கேட்டுகிட்டே நீங்கள் இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கேட்டது கட்டாயமாக நிறைவேறும். அப்படி நீங்கள் சாப்பாடு வைத்திருந்தாலும் பக்கத்தில் ஒரு டம்ளரில் தண்ணீரை வந்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா கடையிலையோ இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயோ பிஸ்கெட் வந்து இருக்கும். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பிஸ்கட் இருக்குல்லவா, பிஸ்கட் இனிப்பு பிஸ்கட்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் பறவைகளுக்கு அதை உடைத்து நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு மேலே வைங்க. காக்கைக்கு நீங்கள் வைத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கி விடுமாம். அப்படி நீங்கள் காக்கைக்கு அன்னத்தையோ இல்லைன்னா பிஸ்கட் போன்ற பொருட்களையோ நீங்கள் சாப்பிட வைக்கும் பொழுது அதற்கு அருகிலேயும் நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீரை வைக்க வேண்டும். அதை சாப்பிட்டு அந்த காக்கை அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை சிறிதளவு பருந்தினாலும் போதுமானது. உங்களிடம் இருக்கின்ற துன்பங்கள் அனைத்துமே உங்களை விட்டு ஓடிவிடுமாம். எனவே நாளைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாளைய நாள் உங்களுக்கான நாளாக அமையும். இந்த நாளில் நீங்கள் இந்த செயலை மட்டும் பண்ணுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்க அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். மறக்காமல் இந்த வைகாசி பௌர்ணமியை நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே பயன்படுத்தி வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நம்ம தொடர்ந்து பதிவிடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நாளை மே 23 வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு மாதம் வருகின்ற பௌர்ணமியும் மிகவும் சிறப்பானது. அதிலும் வைகாசி மாதம் வருகின்ற பௌர்ணமியானது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஏனென்று பார்த்தோம் என்றால் வைகாசி விசாகமும் வைகாசி பௌர்ணமியும் ஒரே நாளில் ஆரம்பமாகிறது. இந்த வைகாசி விசாகம் முடிவதற்கு முன்பாகவே வைகாசி பௌர்ணமியானது ஆரம்பமாகின்றது. இந்த வைகாசி பௌர்ணமி என்று முருகன் அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. எனவே இந்த பௌர்ணமியானது மிகவும் சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுகிறது. இந்த பௌர்ணமி நாள் முடிவதற்குள் நாம் நம்மளால் முடிந்த அளவிற்கு தானங்களை செய்ய வேண்டும். அதிலும் நம்மளிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், பிரச்சனைகள், துன்பங்கள், வினைகள் அனைத்தையுமே போக்க வேண்டும் என்றால் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் நம்மால் முடிந்த தானங்களை அளிக்க வேண்டுமாம். அப்படி இந்த சில தானத்தை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நாள் முடிவதற்குள் மே 23 இரவு 8 மணி முடிவதற்குள் நம்ம இந்த தானத்தை பறவைகளுக்கு அளித்தோம் என்றால் இங்கே பெரிய அளவில் நமக்கு நன்மைகளானது நடக்குமாம். முதல்ல இந்த பௌர்ணமியை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கொள்வோம். வைகாசி பௌர்ணமி எப்பொழுது வருகிறது, அன்றைய தினம் எந்த நேரத்தில் பூஜை செய்து வழிபட வேண்டும் என்று நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். உதய நாளிகை என்று கூறப்படும் சூரியன் உதயமாகும் போது இருக்கும் திதியை கணக்கிடும் அடிப்படையில் பௌர்ணமி மே 23ஆம் தேதி வியாழன் அன்று வர இருக்கிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் வைகாசி மாதம் வரும் பௌர்ணமி மிக விசேஷமானது. வைகாசி மாதத்தில் வரும் வைகாசி நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதி ஏற்படும். விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது. வைகாசி மாதம் பௌர்ணமி எந்த தேதியில் வருகிறது, பௌர்ணமி திதி நேரம் மற்றும் முக்கியத்துவம் பற்றி பார்த்துவிடலாம். இந்த பௌர்ணமி விசாக நட்சத்திரம்.